வணக்கம்ப்பா. இந்த பெண்கள் மாதவிடாய் ஆகிறப்ப ஒரு ரெண்டு நாளைக்காவது வயிற்று வலியில் துடிப்பாங்க, குப்புற படுத்துட்டு எந்திரிக்கவே மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்படியாப்பட்டவங்க அப்புறம் அந்த வயிற்றுல புண்ணு இருந்துக்கிட்டு அதுவும் வலி அப்படியே நம நம நமன்னு மெல்லும். அப்படி வயிற்று புண்ணு இருக்கவங்களும் இந்த கத்தாழை இருக்கு இல்லையா, சோத்து கத்தாழை, அந்த கத்தாழை தோலை சீவிட்டு அந்த ஜெல்லை எடுத்து சும்மா இவ்வளவு அளவு எடுத்து ஒரு ரெண்டு ஸ்பூனு இல்லாட்டி மூணு ஸ்பூனு வரும், அந்த அளவு எடுத்துட்டு ஒரு ஏழு எட்டு தடவை அதை தண்ணியில் மாற்றி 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 கழுவி அதை எடுத்து வச்சா நம்ம நொங்கு மாதிரி இருக்கும், வலு வலு வலுன்னு வெள்ளையாக. அதை நல்லா நீங்கள் அடித்து ஜூஸாக குடித்தாலும் சரி, இல்லை அப்படியே எடுத்து கபக்குன்னு மென்று முழுங்க ஜூஸ் குடித்தா நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு ஜூஸாக குடிச்சிக்கலாம். அது கூட நீங்கள் ரெண்டு கொத்தமல்லி இலை கூட போட்டுக்கலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லது. கொத்தமல்லி இலையும் டீடாக்ஸ் பண்ணக்கூடியது. அதனால் அப்படியெல்லாம் செஞ்சு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த வயிற்று வலி, வயிற்று புண்ணு, மாதவிடாய் வயிற்று வலிக்கெலாம் எல்லாமே சரியாக போயிடும்.